கிடாரங்கொண்டான் ஊராட்சி பொன்சை கிராமத்தில் உள்ள அங்காடியில் மேற்கூரை கான்கிரீட் பெயர்ந்து விழுந்ததில் எடையாளர் தலையில் காயம்பட்டு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கிடாரங்கொண்டான் ஊராட்சியில் கீழையூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்துடன் இணைந்த பொன்சை அங்காடி செயல்பட்டு வருகிறது. இதில் விற்பனையாளர் சித்ரா, எடையாளர் சௌரிராஜன் பணியாற்றி வருகின்றனர். இந்த அங்காடியில் இருவரும் ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்து கொண்டிருந்த போது அங்காடியின் மேற்கூரை சிமெண்ட் கான்கிரீட் பெயர்ந்து விழுந்தது. இதில் எடையாளர் தலையில் விழுந்தது. எடையாளர் சௌரிராஜன் காயம்பட்டு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வருகிறார். ரேஷன் அங்காடியில் மேற்கூரை கான்கிரீட் பெயர்ந்து விழுந்தது ரேஷன் பொருட்கள் வாங்க வந்த பொதுமக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இக்கட்டிடம் 2023ஆம் ஆண்டு மறுசீரமைப்பு செய்து கட்டிடம் புதுப்பிக்கப்பட்டு நடைமுறையில் இருந்து வருகிறது. மேலும் இதுபோன்ற பல அரசு கட்டிடங்கள் மேற்கூரைகள் பெயர்ந்து இடிந்து கீழே விழும் அவல நிலையில் உள்ளது. உடனே மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. இதுகுறித்து செம்பனார்கோவில் போலீசார் மற்றும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகளிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.